வணக்கங்க சார். நாங்கள் வந்து எஸ் ஆலங்குளத்துலேருந்து, மதுரையிலேருந்து எஸ் ஆலங்குளத்துலேருந்து பேசுகிறோம் சார். நான் வந்து ஈக்குராஸ்லேருந்து பணம் வந்து 2018இல் வாங்கியிருந்தேன் சார். 3 லட்சம் வாங்கியிருந்தேன் சார். எனக்கு வந்து பேங்க்கில் ஏறினது வந்து 2,60,000 தான் சேருச்சு. கொரோனா டைம் கூட பார்க்காம கூட நான் கட்டிட்டு தான் சார் இருந்தேன். 8,290 ரூபா கட்டினேன் சார். கொரோனா டைம் வரைக்கும் கட்டினேன் சார். அப்புறம் கட்ட முடியாம போய் மறுபடியும் வந்து எங்களை ஜப்தி பண்ண மாதிரி மிரட்டினாங்க. மிரட்டினதுக்கு போய் மொத்தமாக போய் பணத்தை கட்டினோம். 83,600 ரூபா கட்டிட்டு மறுபடியும் மீட்டினோம் சார். மீட்டிட்டு மறுபடியும் வந்து அவங்க ரீஓப்பன் மாதிரி எங்களை கேட்காம கன்சல்ட் பண்ணாமல் ரீஓப்பன் மாதிரி போட்டுவிட்டு 2,65,000 கட்ட சொன்னாங்க சார். 2021இல் நாங்கள் அதுக்கு ஒப்புக்கொண்டுக்கிட்டு 7,200 ரூபா மாதிரி இன்ன வரைக்கும் கட்டிட்டு வந்தோம் சார். ஜூன்லேருந்து எனக்கும் முடியல, எங்கள் வீட்டுக்காருக்கும் முடியல. அதனால் வந்து என்னால் கட்ட முடியாம போனோன்னா 4-5 பேர் கும்பலாக வந்து 7-8 பேர் கும்பலாக வந்து எங்கள் வீடு எங்களை வெளியே தள்ளி விட்டு எல்லாத்தையும் வெளியே தூக்கி எறிஞ்சிட்டு ஜாதியை சொல்லி என்ன ஜாதின்னு கேட்டதுக்கு நாங்கள் சார். அதுக்கு என்ன பயந்துருவோமா, நீங்கள் எங்கே வேணாலும் போய் பார்த்துக்கோங்க, எங்களுக்கு கோர்ட் ஆர்டர் இருக்குது, நாங்கள் யாருக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு எங்களை வெளியே தள்ளி சீல் வச்சுட்டு போயிட்டாங்க சார். மழையிலெல்லாம் போன வாரம் மழைக்கெல்லாம் நான் வெளியே தான் சார் படுத்திருந்தேன். எனக்கோ என்னுடைய உயிருக்கோ பாதுகாப்பு இல்லாமல் தெருவில் தான் சார் நான் படுத்திருக்கேன் சார். இது வந்து அரசு சரியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கி எங்கள் வீட்டை திறந்து விடுறதுக்கு நடவடிக்கை எடுங்க சார்.
நீங்கள் மொத்தம் இதுவரை எவ்வளோமா பணம் கட்டியிருக்கீங்க?
அதான் சார், நான் 4,31,000.
அதிகமாக கடன் வாங்கினதை விட அதிகமாக தான் கட்டியிருக்கீங்களா? இன்னும் எவ்வளோ கட்ட சொல்கிறாங்க?
4.5 லட்சம் கட்ட சொல்கிறாங்க.
இன்னும் 4.5 லட்சம் கட்ட சொல்கிறாங்களா?
அதாவது வீட்டை பூட்டாதுக்கு முன்னாடி 2 லட்சம் கட்டணுமா, வீட்டை பூட்டினதுனால 2,40,000 கட்டணுமா.
ஆ ஆ ஆ ஓ, இன்னும் நான் எக்ஸ்ட்ரா 2 லட்சம் போட்டிருக்காங்களா?
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.